அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா சார் எழுதின நகரம் அப்படின்ற ஒரு சிறுகதையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த நகரம் சிறுகதையை பார்ப்போம். இந்த சிறுகதையை வந்து மதுரையில் இருக்கிற ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துன்னு இருக்கிற ஓபி காரிடரில் உட்காந்துருக்கிற வள்ளியம்மாளும் அவளுடைய குழந்தை ஒரு 12-13 வயசு தக்க பாப்பாத்தின்ற அவளுடைய குழந்தைய ஆரம்பிக்கிறார் இந்த கதையில். ஃபஸ்ட்டில் இந்த வள்ளியம்மாளுடைய குழந்தை பாப்பாத்திக்கு வந்து நேத்திக்கு வந்து சரியான ஜுரம். அவள் ஊரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அந்த கிராம பஞ்சாயத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டுறா அந்த குழந்தைக்கு. அந்த டாக்டரு செக் பண்ணி பார்த்துட்டு, ஐயோ ரொம்ப இதுவாக இருக்குமா, நீ உடனே மதுரையில் இருக்கிற ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காலையில் அதிகாலை பஸ்ஸை பிடிச்சி நேராக இப்போ வந்து மதுரையில் இருக்கிற இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் காரிடரில் ஓபி காரிடரில் உட்காந்துனுக்குறான். அப்புறம் அங்கே போய் இங்கே போய் அங்கங்கே அலைஞ்சு கிழிஞ்சு ஓபி சீட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ டாக்டர்கிட்ட வந்து நின்றுருக்கா. அவளுடைய குழந்தைய வந்து இந்த ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சுருக்காங்க. குழந்தை அப்படியே வெளு வெளுத்து போய் படுத்துட்டு இருக்குது. அப்படியே உடம்புல ஒரு சக்தி கிடையாது, வாய் திறந்து அப்படியே தூங்குற மாதிரி அப்படியே படுத்துட்டு இருக்குது. சுற்றி ஒரு 6-7 டாக்டருங்க உட்காந்து அந்த குழந்தைய கை காலெல்லாம் அமுக்கி பார்க்குறாங்க, தலையெல்லாம் அமுக்கி பார்க்குறாங்க. அவங்களுக்கு நடுவில் வந்து பெரிய டாக்டர் நின்றுன்னு அங்கே அவங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. அவரும் கண்ணை திறந்து பார்க்குறாரு, இந்த ரெண்டு கண்ணத்தை அமுக்கி பார்க்குறாரு, மண்டை ஓட்டில் இப்படி கையை வச்சு இப்படி உணர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு டாக்டர் தனசேகரன் அக்யூட் மெனிஞ்சைட்டிஸ் இது அப்படி இப்படின்ட்டு அவங்க வந்து இங்கிலீஷில் பேசிக்கிறாங்க. பேசிட்டு பக்கத்தில் நின்றுக்கிற வள்ளியம்மாளுக்கு ஒன்றையும் புரியல. உடனே பெரிய டாக்டர்கிட்ட பார்த்து கேட்குறா, ஐயா என் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை இல்லைங்க, காப்பாற்றிருவீங்கல்ல, நல்லா ஆயிடுமாங்க அப்படின்ட்டு கேட்குறா. உடனே பெரிய டாக்டர் சொல்கிறார், பயப்படாதம்மா, முதல்ல குழந்தைய அட்மிட் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, தனசேகரன் இந்த கேஸை வந்து உடனே நீங்கள் அட்மிட் பண்ணுங்க, நான் இப்போ வந்து கிளாஸுக்கு போயிட்டுருக்கேன், நான் கிளாஸ் எடுத்துகிட்டு நான் உடனே வந்து நான் பார்த்தேன், நானே இந்த கேஸை பார்க்குறேன், நீங்கள் முதல்ல அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டாக்டர் மற்ற டாக்டரெல்லாம் கூப்பிட்டுக்குன்னு உடனே வெளியில் போயிடுறாரு. இப்போ டாக்டர் தனசேகரன் வந்து, அம்மா நீ போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு சீட்டு ஒன்று போட்டுக்கிட்டு அட்மிட்டுக்கு போய் சொல்லு போ அப்படின்னோடனே அவன் வள்ளியம்மா நேராக வந்து அவர்கிட்ட வர சீட்டு போடணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. உடனே உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். பேர் அட்ரஸு குழந்தை இதெல்லாம் கொடுத்துருக்கிறதுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் இப்படி திரும்பின உடனே அங்கே சேரில் ஒருத்தர் உட்காந்துருப்பாருமா, அவர்கிட்ட வருமானம் எழுதணும், நேராக போய் அவர் அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த சீட்டை எடுத்துக்கின்னு நேராக அந்த டேபிள் சேர் ஆண்ட போகிறான். போய் பார்த்தா ஏற்கனவே அங்கே ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. ஆனால் சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, ஆளை காணோம். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் அவருடைய மரும்பிள்ளைய அட்மிட் பண்ணிட்டு வராரு. அதனால் லேட் ஆயிடுச்சு அவருக்கு. வந்து உட்கார்றாரு. உட்காந்த உடனே பாக்கெட்லேருந்து பொடி மட்டையை எடுத்து பொடி போட்டுட்டு கச்சிப்பு எடுத்து அதை கயிறாக சுருட்டி மூக்கில் ஒரு தேய் தேய்ச்சிட்டு, ஆ எல்லாம் கொண்டாங்க இந்த என்னம்மா அப்படி இப்படின்னு போட்டு இப்போ வள்ளியம்மாள் முறை வருது. அது சீட்டை எடுத்துன்னு கொடுக்குறா. அப்படியா ஏம்மா டாக்டர் கையெழுத்து எதுவுமே இல்லை, ஆ டிபார்ட்மெண்ட் எடுத்துன்னு வந்துருக்குற, சரி உங்கள் வீட்டுக்காரனுடைய வருமானம் எவ்வளோங்க, எவ்வளோ அப்படின்னு. என் வீட்டுக்காரர் கிடையாதுங்க அப்படின்னு. சரி உனக்கு எவ்வளோம்மா மாதம் வருமானம்? மாதம் வருமானமா? எனக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அறுப்புக்கு போவேன், நெல் எதுனா கொடுப்பாங்க, இல்லை கேழ்வரகு கம்புன்னா கையில் ஒரு ரூபா 2 ரூபா அப்படி எதனா கொடுப்பாங்க, அதை தவிர வேறு கிடையாதுங்க. அப்படியா சரி மாதம் வந்து 90 ரூபான்னு போட்டுக்கிறேன். 90 ரூபாங்களா? வள்ளியம்மா இது வரைக்கும் ஒரு 100 ரூபாவே கண்ணில் பார்த்தது கிடையாது. கவலைப்படாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க, சும்மா 90 ரூபான்னு போட்டுக்கிறேன் சரியா. இந்த சீட்டை எடுத்துக்கின்னு நேராக போய் திரும்ப ஒரு அம்புக்குறி போட்டிருக்கோம், அப்படியே திரும்பினீன்னா 48ஆம் நம்பர் ரூமு, அங்கே போய் கொடுத்தீங்கன்னா அட்மிட்டுக்கு எழுதி தருவாங்க, நேராக அங்கே போ அப்படின்றான். அவன் சொல்ல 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 இந்த 48ஆம் நம்பர் ரூமு அம்புக்குறி போட்டிருக்கோம், வள்ளியம்மாளுக்கு கேட்கும் போதே மறந்து போச்சு. இவளுக்கு 1 2 3 தெரியாது. அப்படியாப்பட்ட வந்து 48ஆம் நம்பர் ரூமை எங்கேருந்து கண்டுபிடிக்கிறது? ஐயா அந்த இடம் தெரியலங்க, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்கறதுக்கும் பயமாக இருக்குது. சரி நான் அவன் கொடுத்த சீட்டை ரெண்டு கையிலையும் அப்படியே வாங்கிக்கின்னு நேராக அப்படியே பார்த்துக்கிட்ட போயிட்டு யாருக்கிட்ட கேட்கலாம், என்ன பண்ணலாம்னு ஒன்றுமே புரியல. எல்லாம் அவசர அவசரமாக போகிறதும் வரத்துமா இருக்குது. ஒருத்தன் வந்து ஸ்ட்ரக்சரில் வந்து ரெண்டு பேரை, ஒருத்தன் படுத்துன்னு இருக்கிறான், ஒருத்தன் உட்காந்துன்னு இருக்கிறான். ரெண்டு பேருக்கும் மூக்கில் வந்து டியூபு சொறி இருக்குது. அப்படியே ஒருத்தன் ஸ்ட்ரக்சரில் தள்ளின்னு போயின்னு இருக்கிறான். இன்னொரு பக்கம் பார்த்தா அண்டா ஃபுல்லாக சாம்பார் சாதத்தை கலந்து ஒருத்தன் பக்கம் ஒரு பக்கம் தள்ளின்னு போயிருக்கிறான். யாரை நிறுத்தி கேட்கறது? ஒரு பக்கம் பார்த்தா ஒரு 4-5 போலீஸ்காரங்க ஒரு இடத்துல நின்று ஒருத்தனை வந்து ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் டாக்டருங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட கேட்கறது ஒன்றுமே புரியல. இவ பாட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து இவ கையில் வச்சுன்னுக்கிற அந்த பழுப்பு காகிதம் மாதிரியே எல்லாருக்கிட்டையும் வாங்கின்னுக்கிறான். இவன் நேராக எடுத்துன்னு போயிட்டு அவங்ககிட்ட அந்த சீட்டு கொடுக்குற, இவன் இவள்தையும் வாங்கிக்கிறான். வாங்கிட்டு இவ பாட்டுன்னு கம்முன்னு நின்று இருக்கிறான், கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் பார்த்து இவளை கூப்பிடுறான். கூப்பிட்டு, ஏம்மா இந்த சீட்டை தந்து இங்கே கொடுக்குற, இங்கே கிடையாது, 48ஆம் நம்பர் நேராக அப்படி போய் திரும்பணும் அப்படின்றான்.
ஐயோ ஐயா எனக்கு அந்த இடம் தெரியாதுங்களே அப்படின்னு. சரி சரி இரு. அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் எதிர்க்க வர, ஏ அமல்ராஜ் இப்படி தானே போகிற, இந்த அம்மாவுக்கு 48ஆம் நம்பர் ரூம் எது என்னான்ட்டு காமிச்சு விடு, போம்மா இவர் கூட போம்மா அப்படின்னா. அமுல்ராஜ் நேரம் வந்தேன்னா ஜிபேப்பு போட்டுக்கிறேண்ணா, கொஞ்சம் பார்த்து செய்யணா அப்படின்னா. என்னது ஜிபேப்புன்னு சொல்லிட்டு இப்போ 20ஆம் தேதி வந்து சொல்கிற அப்படின்னு. கொஞ்சம் பார்த்து செய்யணா, மச்சின்ச்சிக்கு வேறு கல்யாணம்ண்ணா. சரி சரி நான் பார்க்குறேன், போகும்போது இவங்களுக்கு அந்த 48ஆம் நம்பரை காமிச்சு விட்டு போ அப்படின்னு சொல்கிறான். இவ அந்த அமுல்ராஜ் பின்னாடியே ஓடுறான். அவன் ஒரு இடத்துல போயிட்டு இப்படி திரும்பணுன்னு இருக்கும் அங்கே தான் அப்படின்னு. சரிண்ணா அவன் காமிச்ச இடத்துல போனால் அங்கே ஒரு பெரிய கூட்டம் உட்காந்துருக்குது. ஒரு வழியாக ஒரு மணி நேரம் பொறுத்து முறை வருது. நேராக எடுத்துன்னு அந்த சீட்டை கொடுக்குறான். சீட்டை கொடுத்தோன்னே என்னது அட்மிட்டா, இங்கே எங்கம்மா இருக்குது, நான் எல்லாம் அட்மிட் அட்மிட்டுன்னு போட்டு அனுப்பிச்சுன்னு இருக்கிறாங்க, இப்போதைக்கு அட்மிட் எதுவும் இல்லையம்மா. சரி நீ ஒன்று பண்ணு, நான் எல்லாத்தையும் எழுதிக்கிறேன், நாளைக்கு காலைல 7:30 மணிக்கு உன் குழந்தைய கூட்டுன்னு வா சரியா அப்படின்னா. என்னங்க நாளைக்கு காலைல 7:30 மணிக்கா? ஆமாம்மா. எங்கெங்கே கூட்டின்னு வரணும்? எங்கேயும் போவேன், நான் நேராக இங்கேயே வந்துரு, நாளைக்கு காலைல அட்மிட் பண்ணிடுறேன், அப்போ போட்டுக்கலாம் சரியா, இந்தா சீட்டை கையில் பத்திரமா வச்சுக்கோ, கிளம்பு அப்படின்றான். இவ அந்த சீட்டை கையில் எடுத்துக்கிட்டு இவளுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல. நாளைக்கு காலைல 7:30 மணின்றவன் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிடாத அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சதில் வந்து இந்த ஆஸ்பத்திரி நாத்தம் வேற ஒரே குமுட்டுது, வாந்தி வரா மாதிரி இருக்குது. இந்த இதை பார்த்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இவன் வந்து அங்கே அனுப்புன்றான், அவன் அங்கேருந்து இங்கே அனுப்புன்றான், இவன் கடைசியாக வந்து நாளைக்கு காலைல 7:30 மணின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுஜாதா எழுதியிருப்பார், காற்றில் விடுதலை பெற்ற காகிதம் போல் அலைந்தாள் அப்படின்ட்டு எழுதியிருப்பார். இப்போ வள்ளியம்மாளுக்கு ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த குழந்தைய வந்து ஸ்ட்ரக்சர்லேயே போட்டு விட்டு வந்தோமே, நேராக பண்ணாம நேராக போய் அந்த குழந்தைய பார்க்கணும் மெயினாக. ஆனால் எப்படி திரும்பி போகிறதுன்ட்டு வழி தெரில. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மாதிரி தெரியுது, எந்த ரூமில் பார்த்தாலும் பார்த்துட்டு வந்தோம் உக்காந்து இருக்கிற மாதிரி அதே ஆள் உக்காந்துக்கிற மாதிரி தெரியுது. யாரை கூப்பிட்டு கேட்கறது, யாரெல்லாம் நிறுத்தி கேட்கலாம்னா பயமாக இருக்குது. கடைசியிலே வந்து ஒரு லேடி டாக்டர் ஒருத்தர் நடந்து வந்துன்னுக்குறாங்க. அந்த அம்மா கிட்ட அம்மா நான் காலையில் என் குழந்தைய கூட்டின்னு வந்தம்மா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல என் குழந்தைய படுக்க வச்சு நிறைய டாக்டர்லாம் செக் பண்ணாங்க, வருமானம்லாம் கேட்டு எழுதி வாங்கினாங்கம்மா, அந்த இடத்துக்கு போனோம்மா, என் குழந்தைய ஸ்ட்ரெச்சரில் விட்டு வந்தம்மா, அங்கேயே இருக்கட்டும் உன் குழந்தை, நீ போய் முதல்ல அட்மிட் போட்டு வா அப்படின்ட்டு அமுச்சு விட்டாங்கம்மா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தெரிலம்மா அப்படின்னு கேட்டோன்னா அந்த அம்மா நம்பரும் ஒரு வழியை காமிச்சு விட்றாங்க. அங்கேருந்து நேரம் அந்த இடத்துக்கு அவங்க சொன்ன வழியில் வந்தால் கேட்டு பூட்டிட்டு இருக்குது.
இவளுக்கு குழந்தைய நினச்சி காலிலேருந்து அந்த குழந்தை பச்சை தண்ணி வாயில் படல, அந்த குழந்தை என்ன ஆயிடுச்சோ தெரில, இவளுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு இவளுக்கு ஓன்னா அழ வருது. நடுவில் நின்று அழுதுன்னு சுற்றி சுற்றி பார்த்து அழுதுன்னுக்குறான். ஒருத்தன் வரான், மோ இங்கே என்ன நடுவில் நின்று அழுதுன்னுக்குறான், அழுவு தந்தா ஓரமாக போய் அழு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இப்போ கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியாத திடீர்னு ஒரு இடத்துல திரும்பினா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க வந்து வெளியில் போகிறதுக்கு கேட்டை திறந்து திறந்து வெளியில் விட்டு பூட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவ உடனே என்ன பண்ணுறா, நேராக அந்த கேட்டில் ஹாஸ்பிட்டலை விட்டு முதல்ல வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்து அங்கேருந்து ரொம்ப தூரம் நடந்து வந்து காலையில் குழந்தைய தூக்கிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சால அதே வழியாக மறுபடியும் உள்ளே நுழைஞ்சு உள்ளே வரா. வந்த உடனே அந்த இடம் வந்து காலையில் வந்த இடம்னால ஓரளவு அடையாளம் தெரியுது. ஓ, இங்கே தானே வந்து இந்த வருமானம்லாம் எழுதினாரு. சரி, அந்த இடமா அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அங்கே போனால் அந்த வருமானம் எழுதுறவங்கலாம் காணாம், காலியாக கிடக்குது, சேரு டேபிள்லாம் காலியாக கிடக்குது. இப்படி தானே இந்த மரப்படிக்கட்டு வழியாக ஏறி போகணும் அப்படின்ட்டு ஒரு வழியாக அந்த இடத்த பார்த்து வந்துடுறா. வந்துட்டா அங்கேயும் பூட்டு போட்டு ஒருத்தன் வந்து பக்கத்தில் நின்றுக்கிறான், கதவு மூடிட்டு இருக்குது. அவங்ககிட்ட வந்து அரை மணி நேரமாக கெஞ்சி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிரா, ஐயா என் குழந்தை உள்ளே இருக்குதுங்கய்யா, காலையில் விட்டு வந்தேன், இதுமாரி இப்போ சீட்டு போட்டு கொடுத்தாங்க, உள்ளே என் குழந்தை அங்கேருந்து பார்த்தா ஒரு ரூமில் வந்து அந்த ஸ்ட்ரக்சரில் இவ குழந்தை படுத்துன்னு இருந்தது பாருங்க, நல்லா தெரியுது. அங்கேயே அந்த ஸ்ட்ரெச்சர் மேலே படுத்துனுக்குது. என் குழந்தை உள்ளதாங்க இருக்குது, கொஞ்சம் திறந்து விடுங்க நான் உள்ளே போயிடுறேன் அப்படின்னு. அதெல்லாம் முடியாதும்மா, மணி ஆயிடுச்சு, இதோட 3 மணிக்கு தான் இப்போ க்ளோஸ் இப்போ அப்படின்ட்டு இவ்வளோ உள்ளே விட மாட்டேன்றான். அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணு வரா. அந்த அம்மா வந்த உடனே அவகிட்ட இருந்து ஒரு நாலாவை இந்த பூச்சி பிடிக்கிற பல்லி இல்லை, அது மாதிரி டக்குன்னு அந்த நாலா வாங்கி பாக்கெட்டில் போட்டு அந்த பொண்ணுக்கு மட்டும் கதவை திறந்து உள்ளே அனுப்பிச்சி விட்றான். இவளுக்கு வந்தது பயங்கரமான ஒரு வேகம் வந்து அந்த கதவை திறந்து அந்த பொம்பளை உள்ளே அனுப்பும் போதே இவ்வளோ கதவை திறந்து உள்ளே ஓடிடுறான். உள்ளே நேராக ஓடி போய் ஸ்ட்ரக்சரில் படுத்துன்னு இருந்த அந்த இவளுடைய குழந்தைய அப்படியே தூக்கி அணைச்சி பெஞ்சில் உட்காந்து ஓன்னு அழுறான். என் குழந்தைய காலையிலேருந்து யாருமே பார்க்கலையே, ஒன்றுமே பண்ணலையே, இதில் வேற நாளைக்கு காலைல 7:30 மணிக்கு தான் சேர்ப்பேன் அப்படின்றாங்க. நாளைக்கு காலைல 7:30 வரைக்கும் நான் அந்த குழந்தைய வச்சுன்னு நான் எங்கே இருப்பேன்? அப்படியே அந்த குழந்தைய வந்து இங்கே தங்க வச்சாலும் என்ன கூட தங்க வைப்பாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு ஓன்னு அழுதுட்டு, நாளைக்கு காலைல 7:30 மணி வரைக்கும் நான் எங்கே நிற்கிறது, எங்கே போகிறது, எங்கே வர்றது அப்படின்னு அந்த குழந்தைய தூக்கி தோலில் போடுறான். தோலில் போட்டோன்னே அந்த குழந்தையோட தலை வந்து அவளுடைய தோலில் வந்து அப்படியே சாஞ்சி படுக்குது. ரெண்டு கை காலம் அப்படியே ஆடிட்டு இருக்குது.
நான் நாளைக்கு காலைல 7:30 வரைக்கெல்லாம் என்னால் எங்கேயும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய போட்டுக்கிட்டு நேராக அங்கேருந்து வெளியில் வரான். வெளியில் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்து ஒரு மஞ்சள் கலரு சைக்கிள் ரிக்ஷா ஒன்று நிற்கிது. அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரன் என்ன பண்ணா, ஐயா எங்களை கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறி உக்காந்துடுறான். இப்போ மணி 3ஆவது. இப்போ பெரிய டாக்டர் வந்து அந்த பிஜி மாணவர்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துடுறாரு. கிளாஸ் எடுத்துட்டு ஒரு கப் காஃபி சாப்பிட்றாரு. காஃபிலாம் சாப்பிட்டுக்கிட்டு நேராக மறுபடியும் வார்டுக்கு திரும்பி வர்றார். வார்டுக்கு திரும்பி வந்தோடனே இவருக்கு காலையில் அந்த அந்த 12-13 வயசு பொண்ணை வந்து நம்ம ஒரு கேஸு பார்த்தோமே, மெனின்ஜைட்டிஸ் அந்த கேஸ் அப்படின்றது அவருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. இந்த மாரி கேஸை வந்து அவர் அமெரிக்கன் மெடிக்கல் புக்கில் வந்து படிச்சிருக்காராம், ரொம்ப சிவியரான கேஸ் ஆச்சே அப்படின்னு அது ஞாபகம் வந்தோடனே எல்லாம் வந்து நான் தனசேகரன் காலையில் நான் அந்த ஒரு பொண்ணை சொன்ன அட்மிட் பண்ண சொல்லி பண்ணிட்டீங்களா அப்படின்னு டாக்டர் தனசேகரன்கிட்ட கேட்குறாரு. தனசேகரன் சொல்கிறாரு, இல்லை சார் இது வரைக்கும் எதுவும் அட்மிட்னு எதுவும் எங்க நம்மக்கிட்ட வரலையே சார் அப்படின்னு. என்னங்க பேசுகிறீங்க, காலையில் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு போனேன் அந்த பொண்ணை அட்மிட் பண்ண சொல்லி அப்படின்னொடனே தனசேகரன் அப்புறம் பால்ன்றவனை கூப்பிட்டு, எப்பா இங்கே வா, வெளியில் போயிட்டு அந்த கிளர்க்கு கிட்ட கேட்டு போயிருந்தா அட்மிஷன் போட்டாரா என்னன்ட்டு. அந்த பால்ன்றவன் வெளியில் ஓடுறான். வெளியில் ஓடி கிளர்க்கு கிட்ட போய் அவன் வெளியில் போய் கேட்குறான், இந்த மாதிரி 12-13 வயசு தக்க பொண்ணு யாராவது இங்கே வந்து அட்மிட் பண்ணிங்களாப்பான்னு. அதெல்லாம் யாரும் 12 வயசுலலாம் யாரும் நம்மக்கிட்ட வரலைங்க, அப்படியே வந்தாலும் இன்றைக்கி வந்து அட்மிட்லாம் நான் எதுவும் போடல, நீங்கள் பாட்டுன்னு அட்மிஷன் அட்மிட்டு அட்மிட்டு அட்மிட்டுன்னு அங்கேருந்து எழுதி அனுப்பிச்சிடுறீங்க, இங்கே வார்டில் நிற்கிறதுக்கே இடம் கிடையாது, நான் எங்கேருந்து அட்மிட் பண்ணேன், இன்றைக்கி நைட்டு ஒரு 3 வார்டு காலி ஆகுது, அதனால் நாளைக்கு ஒன்றா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 7:30 மணிக்காக வர சொல்லியிருக்கிறேன். யார் பெரிய டாக்டருக்குன்னா சொந்தக்காரங்களா அவங்க? அப்பா பெரிய டாக்டர் தான்ப்பா சொன்னார் அப்படின்னு. அப்படியா, அதெல்லாம் நான் 7:30 மணிக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்ற அவன் சொல்கிறான். இவன் பால் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறான், 7:30 மணிக்கு வர சொல்லி நீ எதுவும் அட்மிட் பண்ணணும். இதை சொன்ன உடனே பெரிய டாக்டரு ஓன்னு கத்துறாரு, என்னையா இது பண்ணுறீங்க, நான் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனேன், நாளைக்கு காலைல 7:30 மணின்றீங்க, நாளைக்கு காலைல 7:30 மணிக்கு அந்த குழந்தை செத்து போயிடுயா, நாளைக்கு காலைல 7:30 வரைக்கும் தாங்காது, அது அப்படியேப்பட்ட வியாதி அதுக்கு. நாளைக்கு காலைல நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது, பெட்டு இல்லை ஃபுல்லாகிடுச்சு அதெல்லாம் வேணாம், அவங்களது இல்லைன்னா கூட நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெட்டு இருக்கும், நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று கூப்பிட்டு அட்மிட் பண்ணுங்கள். இல்லைங்க அது வந்து ரிசர்வ் பண்ணியிருக்குது டாக்டர் அப்படின்னு டாக்டர் தனசேகரன் சொல்கிறாரு. அப்போது பெரிய டாக்டருக்கு இன்னும் பயங்கர கோபம் வந்துடுது.
எனக்கு ஃபுல்லாகிடுச்சு அதாச்சுன்னா அது I don't care, I want the child admitted now, right now அப்படின்ட்டு ஓன்னு இறையிறார். இப்போ தனசேகரன் இந்தமாரி பெரிய டாக்டர் சத்தம் போட்டு பார்த்ததே கிடையாது. உடனே அவர் தனசேகரன் ஒரு பக்கம் ஓடுறாரு, அந்த பாலுன்ற ஒரு பக்கம் ஓடுறான், அப்புறம் ஹெட் நர்ஸ் ஒருத்தர் மெராண்டான்ற அந்த பொம்பளை ஒரு பக்கம், அவங்க நர்ஸு ஒரு பக்கம் ஓடுறாங்க. அப்படியே ஓடி போய் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக வள்ளியம்மாலையும் அவங்க குழந்தை பாப்பாத்தியும் தேடுறாங்க. இப்போ வள்ளியம்மா அவளுடைய குழந்தைய தோளில் போட்டுக்கிட்டு ரிக்ஷா ஏறி ஏறி நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறா. பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறா. இறங்கின உடனே என் குழந்தைக்கு ஒன்றும் கிடையாது, இது வெறும் ஜுரம்தான். அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர் தான் ரொம்ப பயம் காமிச்சு என்னை இங்கே விரட்டி விட்டாரு. என் குழந்தைக்கு ஒன்றும் கிடையாது, ஜுரம்தான். இனிமேல் ஹாஸ்பிட்டல் அந்த கிராம ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் போக மாட்டேன். ஊரில் இருக்கிற வைத்தியர்கிட்ட கொண்டு போனால் போதும், அவர் மந்திரிச்சு தாயத்து கட்டி திருநூறு மந்திரிச்சு நெத்தியில் வச்சாருன்னா என் குழந்தைக்கு நல்லா ஆகிடும். இங்கே தான் ஒரே பயம் காட்டுறான், என் குழந்தைக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே என் குழந்தைக்கு நல்லா ஆக்கிட்டீன்னா கை நிறைய காசை நான் காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தீஸ்வரனுக்கு வள்ளியம்மாள் வேண்டிக் கொண்டாள் அப்படின்னு சுஜாதா அந்த கதையை முடிச்சிடுறாரு. இந்த கதை வந்து ஒன்று, இந்த பெரிய டாக்டர் சொல்கிற மாதிரி இந்த குழந்தை நாளைக்கு காலைல 7:30 மணி வரைக்கும் உயிரோடு இருக்காது, செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல்ஸ் பிரகாரம் வந்து அப்படியாப்பட்ட முக்கியமாக மோசமான வியாதி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டாக்டர் சொல்கிறார். ஆனால் அந்த படிப்பறிவு இல்லாத இந்த குழந்தைய பெற்ற தாய் மனசு வந்து அதை பற்றியெல்லாம் தெரியாது. அவ வந்து பயத்தில் அந்த ஹாஸ்பிட்டலினுடைய பிரம்மாண்டம், அந்த ஆஸ்பத்திரியில் ஏற்படுற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் வந்து அவளுக்கு ஒன்றுமே தெரியாது. முத முதல்ல அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்லேயே இப்படிலாம் இருக்குமான்ட்டு அன்றைக்கி தான் வந்து பார்க்குறா. அந்த பயத்தில் தான் அவள் வந்து வெளியில் வந்துடுறா, என் குழந்தைக்கு ஒன்றுமே பண்ணலையே இது வரைக்கும்ன்ட்டு. ஆனாலும் அந்த தாய்க்கு ஒரே நம்பிக்கை கடவுள் மேலே தான். அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் வைத்தீஸ்வரனுக்கு வேண்டிக்கிறான், என் குழந்தைய நல்லா ஆக்கிட்டீன்னா கை நிறைய உனக்கு காசு போடுறேன். இப்போது வைத்தீஸ்வரனுக்கு வேண்டிக்கிட்ட வள்ளியம்மாளுடைய கோரிக்கையை கடவுள் நிறைவேற்றுவாரா, இல்லை இந்த பெரிய டாக்டர் சொன்ன மாதிரி மறுநாள் காலைல 7 மணிக்கெல்லாம் அந்த குழந்தை செத்து போயிடும் அப்படின்னு பெரிய டாக்டர் சொன்னார், அந்த மாதிரி இந்த குழந்தை இறந்து போயிடுமா அப்படின்னு இந்த கதையை படிக்கிற வாசகர்களே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சுஜாதா இதோட இங்கே முடிச்சுட்டு அவர் பாட்டுன்னு விட்டுடுறாரு. உங்கள் அப்படியே என்னால் இந்த குழந்தை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னாலேயும் ஒரு டிசிஷன் பண்ணவே முடியல, ஒரு முடிவு எடுக்க முடியல. நானாக என்ன முடிவு எடுத்து நானாக என்ன அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, இப்போ வந்து வள்ளியம்மாள் வந்து வைத்தீஸ்வரனுக்கு வேண்டிக்கிட்டால, அந்த வைத்தீஸ்வரன் அந்த சாமி வந்து உண்மையிலேயே இந்த தாயோடைய வேண்டுதலை நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னா. ஆனால் அந்த வேண்டுதலை எப்படி நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னா, நான் நினச்சது வந்து இப்போ பெரிய டாக்டர் வந்து இந்த குழந்தைய உடனே அட்மிட் பண்ண ஆகணும்னாருல, இப்போ டாக்டர் ஒரு பக்கம் தேடுறாரு, பால்ன்ற ஒரு பக்கம், மிராண்டா ஒரு பக்கம், அந்த அம்மா ஹெட் நர்ஸ் தேடுறாங்கல்ல. இவங்க ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக தேடி அந்த குழந்தையும் அந்த அம்மாவை காணான்னு இவங்களுக்குள்ள ஏதாவது முடிவு எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த பொம்பளை வந்து வெளியில இருந்து தான் எங்கேயோ வந்திருக்காங்க. இப்போ குழந்தைய தூக்கின்னு போயிட்டாங்கன்னா அநேகமாக இவங்க பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்ட்டு பால் மனசுக்குள்ளே தோணி அந்த டாக்டர்கிட்டலாம் சொன்னோன்னே, சரி நீ ஒரு தடவை போய் பஸ் ஸ்டாண்டில் போய் செக் பண்ணி பாரு அந்த அம்மா இருக்காங்களா அப்படின்ட்டு இந்த பால் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வள்ளியம்மாளையும் அவங்க குழந்தையும் கண்டுபிடிச்சி, ஏம்மா சொல்லாத கொள்ளாத நீ பாட்டுன்னு வந்துட்ட அப்படின்னு கூட்டின்னு வந்து அட்மிட் பண்ண உடனே அந்த குழந்தைக்கு பெரிய டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குழந்தை வந்து உயிர் பொழைச்சது. இந்த ஒரு எண்ணத்தை பால் மனசுலையும் அந்த டாக்டர் தனசேகர மனசுலையும் ஏற்படுறது வந்து வள்ளியம்மாள் வேண்டிக்கிட்டா பார் வைத்தீஸ்வரனுக்கு, அந்த ஈஸ்வரன் ஏற்படுத்தின அந்த உந்துதல் தான். அந்த எண்ணம் வந்து ஈஸ்வரன் அந்த எண்ணத்தை இந்த பால் மனசுலையும் இந்த டாக்டர் தனசேகரன் மனசுலையும் ஏற்படுத்தினால நேராக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அவங்கள கூட்டின்னு வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டோன்னே அந்த குழந்தை பொழைச்சிக்கிச்சு. அந்த குழந்தை கடைசி வரைக்கும் அது நல்லா இருந்தது அப்படின்ட்டு நானாக என் மனசில் ஒரு கதையை ஏற்படுத்துறதுக்கு அப்புறம்தான் இந்த கதையிலிருந்தே என்னால் வெளியில் வந்து மற்ற வேலைங்களை செய்ய முடிஞ்சது. காரணம், ஜெயகாந்தன் சார் சொல்லியிருப்பார், ஒரு குழந்தையோட மரணத்தை வந்து நம்ம நேரடியாக பார்த்துடலாம், ஆனால் என்னால் வந்து ஒரு கதையில் வந்து ஒரு குழந்தைய சாகடிக்கிற மாதிரி ஒரு பொழுதும் என்னால் எழுத முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை தான் வந்து சுஜாதாவும் இந்த கதையில் வந்து இப்படி இல்லாத அப்படி இல்லாத வாசகர்களுடைய கருத்துக்கு விட்டுட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை நீங்கள் வேணும்னா வந்து நீங்கள் படிச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன், நீங்களும் இந்த கதையை நிச்சயமாக படித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம.